பாஜகவில இருந்து விலக போறாரா OPS அவர்கள்? ஆபரேஷன் we உடைய பின்னணி என்ன? வாய் கொடுத்து மாட்டிக்கிட்டாரு kadambur raju அவர்கள். அப்படி அவர் பேசின கருத்து என்ன? அதனால வந்த விளைவுகள் என்ன போன்ற இன்றைக்கு நடந்த விறுவிறுப்பான அரசியல் பத்தி இந்த தொகுப்புல பார்க்கலாம். Welcome to the K T V. இது உங்கள் மதுவின் அரசியல் பார்வை. எடப்பாடி அவர்களுடைய பிடிவாதத்தால பிரதமர் மோடி அவர்களும் சரி அமித்ஷாவும் சரி OPS அவர்களை சந்திக்காமலே போயிட்டாங்க. இதனால OPS அவர்கள் ரொம்ப அப்செட் ஆகி பல ஆண்டுகளுக்கு பிறகு மோடி அவர்களையும் மத்திய அரசையும் விமர்சித்து எதிர்த்து ஒரு அறிக்கையை வெளியிட்டாரு. அந்த அறிக்கையில கல்வி நிதியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராக செயல்படுறீங்க அப்படின்னு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாரு. இந்த நேரத்துல அவர் வந்து பாஜக விட்டு போயிடுவாருன்னு சொல்லி சுத்தி இருந்த அத்தனை அரசியல் வட்டாரங்களும் பேசப்பட்டதை இன்றைக்கு அவர் நிஜமாக்கியிருக்காரு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா காலையில அடையார்ல மு க ஸ்டாலின் அவர்கள் வாக்கிங் போன சமயத்துல o paneer selvam அவர்கள் சந்திச்சு பேசியிருக்காரு. இது வந்து ஒரு யதார்த்தமான சந்திப்பு அப்படின்னு அவர் தரப்புல இருந்து சொல்லப்பட்டாலும் இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் கணக்கு என்ன அப்படின்றது போக போகதான் தெரியும் அப்படின்னு சொல்லப்படுது. இன்றைக்கு OPS தலைமையில ஒரு முக்கியமான மூன்று தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அது என்னன்னா, ஆலோசனை குழு கூட்டம் OPS தலைமையில இன்றைக்கு நடந்திருக்கு. இந்த கூட்டத்துல அவங்களுடைய இரண்டாவது மகனான ஜெய் பிரதீப் வைத்தியலிங்கம் மற்றும் பண்ருட்டி ராமச்சந்திரன் போன்ற முக்கியமான தலைவர்கள் அந்த ஆலோசனை கூட்டத்துல கலந்திருக்காங்க. இந்த கூட்டத்துல ரொம்ப முக்கியமான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இன்றைக்கே OPS அவர்கள் கூட்டணி பத்தி சொல்லிடுவாருன்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா கூட்டணியை பத்தி மட்டும் சொல்லாம வேறொரு இரண்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அது என்னன்னா, நாங்க வந்து பாஜகவுடையும் என்டிஏ கூட்டணியில இருந்து வெளியேறோம், இனி எங்களுக்கான உறவு வந்து முறிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்புல சொல்லியிருக்காரு. இன்னொரு ஒரு தீர்மானம் என்னன்னா, OPS அவர்கள் கூடிய விரைவில் மக்களை சந்திக்க இருக்கிறாரு. மூன்றாவது, கூட்டணி பத்தின முடிவு இதுவரைக்கும் எடுக்கப்படல, ஆனா கண்டிப்பா இதுக்கப்புறம் எடுக்கப்படும், அப்ப வந்து சொல்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள். இதே சமயம் ஆபரேஷன் we அப்படின்னு சொல்லிட்டு கட்சிகளை கூட்டணியா ஆக்கணும்னு சொல்லிட்டு பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்களுடைய தலைமையில ஒரு பெரிய செயல்பாடே போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது என்னன்னா, OPS அவர்களையும் சரி, டிடிவி தினகரன், சசிகலா இவங்களை எல்லாரையும் தாவேக்காவில இணைக்க வைக்கிற ஒரு பாலமா பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் செயல்படுறாரு. அதே சமயம் பாமகவையும் தாவேக்காவோட இணைக்கிறதுக்கான வேலை நடந்துட்டு இருக்கு. இதுக்கு வந்து ஆபரேஷன் we அப்படின்னு வைக்கப்பட்டிருக்குன்ற ஒரு தகவலும் வந்திருக்கு. இதுல பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் ரொம்ப தீவிரமா வேலை பார்க்கறதாவும் சொல்லியிருக்காரு. ஏன்னா அவர் சில நாட்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு பேட்டியில வெளிப்படையாவே சொல்லிட்டாரு, அதிமுக பாஜகவோட கூட்டணி வச்சது அவங்களுக்கான அழிவு, OPS அவர்களும் பாஜகவோட கூட்டணியில இருந்து வெளியே வரணும், அதுதான் அவருடைய வளர்ச்சிக்கு நல்லதுன்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம செமிஃபைனல்ல இப்ப தாவேக்காவும் திமுகவும் தான் இருக்கு அப்படின்னு அவருடைய கருத்தை ரொம்ப உறுதியா சொல்லியிருந்தாரு. இது வச்சு பார்க்கும் பொழுது கூட்டணிக்கான பேச்ச பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்களே முன்வைக்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுது. தவெக சார்பிலையும் அவங்க கட்சியை வலுப்படுத்துற வேலைகளை ரொம்ப தீவிரமா பண்ணிட்டு இருக்காங்க. அதனால பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்களுக்கு ஆதரவாகவும் தவெக செயல்படுது அப்படின்னு ஒரு பேச்சு இங்க அடிப்படுது. இது ஒரு பக்கம் நடக்க, ஹாஸ்பிட்டல்ல இருந்து வெளியே வந்த முதல்வர் ஸ்டாலின் அவர்களை தேமுதிக தலைவர் பிரேமலதா அவர்கள் சந்திச்சிருக்காங்க. இது வந்து அவருடைய நலம் விசாரிக்கிறதுக்கான ஒரு சந்திப்பு அப்படின்னு பிரேமலதா அவர்கள் பேட்டி கொடுத்திருந்தாங்க. இது வெறும் நலம் விசாரிக்கிறதுக்கான மட்டும் சந்திப்பா, இல்லைன்னா கூட்டணி பத்தின சந்திப்பு இதுல இருக்கா அப்படின்னு செய்தியாளர்கள் கேட்டதுக்கு, கூட்டணின்ற வார்த்தைக்கு மட்டும் நாங்க இப்ப பதில் சொல்ல விரும்பல, அது ஜனவரி ஒன்பதாம் தேதி தான் சொல்லுவோம்னு ரொம்ப தீர்க்கமா சொல்லிட்டு போயிருக்காங்க. இப்பத்திக்கு எங்களுடைய கட்சியை நாங்க வலுப்படுத்துற வேலையை தான் பார்த்துட்டு இருக்கோம்னு தேமுதிகவை சார்ந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த சமயத்துலதான் பாஜகவுக்கு சப்போர்ட் பண்றேன்னு kadambur raju அவர்கள் பேசின கருத்து அதிமுகவுல இருக்கிறவங்களே கோவப்படுற அளவுக்கு மாறிடுச்சு. அப்படி அவர் என்ன பேசியிருக்காருன்னா, ஜெயலலிதா அம்மையார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல பாஜக விட்டு வெளியே வந்தது அவங்க பண்ண வரலாற்று பிழை அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. இது வந்து அவர் பாஜகவை சப்போர்ட் பண்ணி தான் இந்த கருத்தை முன் வச்சிருந்தாலும் எப்படி ஜெயலலிதா அம்மையாரை இவர் வந்து பிழைன்னு சொல்லலாம், அவங்களுக்கு தெரியாத ஒரு கருத்து இருக்கா, அவங்களுக்கு தெரியாத ஒரு அரசியல் இருக்கான்னு அதிமுகவை சேர்ந்தவங்களே அவங்க மேல கோபப்பட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு OPS தரப்புல இருந்தும் எதிர்ப்பு அறிக்கை வெளிவந்திருக்கு. திமுக தரப்புல இருந்து kadambur raju அவர்கள் பேசினது ஒரு கோமாளித்தனமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல OPS அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது காலகட்டத்துல பாஜகவோட எந்த கட்சியுமே கூட்டணி வைக்கல. அந்த சமயத்துல வாஜ்பாய் தலைமையில தான் பாஜக நடந்துட்டு இருந்தது. அப்பதான் ஜெயலலிதா அம்மையார் முன்னாடி வந்து அவங்க கூட கூட்டணி வச்சாங்க. இவங்க மத்தியிலும் ஜெயிச்சு ஆட்சியை பிடிக்கிறாங்க. அந்த சமயத்துல ஜெயலலிதா அம்மையார் ஒரு கருத்து முன்வைக்கிறாங்க, ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. இந்த கோரிக்கைய பாஜக நிறைவேற்றல. இந்த கோபத்தினால ஜெயலலிதா அம்மையார் என்ன பண்றாருன்னா, இனிமேல் எங்க என்ன நீ சப்போர்ட் பண்ணலன்னா இனிமேல் அவங்க கூட இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அப்பயே ஆட்சியை கவிழ்த்துடுறாங்க. அப்ப ஒரு வாக்கு வித்தியாசத்துல பாஜக ஆட்சி மத்தியில கவிழ்ந்து காங்கிரஸ் ஆட்சி வருது. இதுக்குதான் OPS அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாஜகல இருந்து வெளியே வந்த பிறகுதான் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அதிமுக அமோகமா வெற்றி பெற்றது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலுலயும் லேடியா மோடியா ஒரு கருத்தை முன் வச்சு ஜெயலலிதா அம்மையார் முப்பத்தி ஏழு தொகுதிகளை ஜெயிச்சாங்க அப்படின்ற ஒரு கருத்தை முன் வச்சு இந்த மாதிரி ஒரு கருத்தை பதிவு செஞ்சதுனால kadambur raju அவர்கள் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு OPS தரப்புல இருந்து அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கு. kadambur raju அவர்கள் உண்டக வீட்டுக்கே ரெண்டகம் பண்றாரு, அதனால கண்டிப்பா மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற அதிமுகவை சேர்ந்தவங்களும் அவங்களுடைய கருத்தை பதிவு செஞ்சுட்டு வராங்க. இந்த நிலையில தான் அந்த பெல்ட்டி அடிச்சிருக்காரு kadambur raju அவர்கள். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாஜகவோட கூட்டணியில இருந்து வெளியே வந்ததுனால மட்டும்தான் காங்கிரஸ் தொடர்ந்து பதினான்கு ஆண்டுகள் மத்தியில ஆட்சியை புடிச்சாங்க. இந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி திமுக ஆட்சியை புடிச்சாங்க அப்படின்ற ஒரு கருத்தையும், பாஜகவோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல திமுக கூட்டணி வச்சாங்க. இந்த சமயத்துல திமுக மட்டும் பாஜகவோட கூட்டணி வைக்கலாம், அதிமுக கூட்டணி வைக்க கூடாதா? இந்த கருத்தை தான் நான் முன்னிறுத்தி பேச நினைச்சேன். ஆனா இந்த கருத்து மாறி ஜெயலலிதா அம்மையாருக்கு எதிரா திரும்பும் அப்படின்னு சொல்லிட்டு நானே எதிர்பார்க்கல அப்படின்னு kadambur raju அவர்கள் பேட்டி கொடுத்திருக்காரு. ஒரு அரசியல்வாதிகளா இருக்கிறவங்க கருத்தை முன்வைக்கும் போது ரொம்ப தெளிவா முன்வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அது இல்லாம போற போக்குல ஒண்ணு பேசிட்டு பின்னாடி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு kadambur raju அவர்கள் சொல்லிட்டு அவருடைய ஆதரவாளர்கள் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு வராங்க. சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் ஒவ்வொரு கட்சி மேல அவங்களுடைய கருத்துக்களை முன் வச்சுட்டு வராங்க. இப்ப இவங்க அவங்க கூட கூட்டணி வச்சிருவாங்க அப்படின்ற ஒரு கருத்து பரவலா இருந்தாலும் இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னா அந்தந்த கட்சி தலைவர்கள் தான் ஒரு உறுதியான முடிவை வெளியிடணும். தவெக யார் கூட கூட்டணி வைக்க போறாங்கன்றதையும் OPS அவர்கள் கூடிய விரைவில் ஒரு கூட்டணி பத்தின பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. இது போன்ற மேலும் ஒரு அரசியல் தொகுப்போடு சந்திக்கின்றேன். நன்றி.